எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி செடியை பற்றின பதிவு. இந்தியாவில் பெரும்பாலான வீடுகளில் துளசி செடி வளர்க்கப்படுது. இதனுடைய தாயகம்னு பார்த்திங்கன்னா இந்தியா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகள். இது பார்த்திங்கன்னா சித்தா, யுனானி, ஆயுர்வேதம் ஆகிய மருத்துவங்களில் முக்கிய பங்கு வகிக்குது. இதை மூலிகையின் அரசி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதில் பல வகையான துளசிகள் உண்டு. வெண் துளசி தான் வீடுகளில் வளர்க்கப்படுகிறது. இந்த துளசி பார்த்திங்கன்னா காற்றில் இருக்க கிருமிகளை கொல்லுது. கார்பன் டை ஆக்சைடை நல்ல ஆக்சிஜனாக மாற்றுது. அது மட்டும் இல்லை, கொசுக்கள், ஈக்கள், பூச்சிகளுக்கு எதிராக செயல்படுது. துளசி வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சல், தொண்டை புண், தலைவலி, கண் பிரச்சனைகள், வாயில் ஏற்படும் பிரச்சனைகள், இதய நோய்களுக்கெல்லாம் மருந்தாக இருக்குது.